ஜனநாயகன் ஆடியோ லான்ச் இருக்குல்ல சார், அதை வந்து அந்த ஆடியோ லான்ச்சும் தாண்டி அங்கே வந்து மலேசியால வந்து ஒரு விழாவா வந்து செலிப்ரேட் பண்றாங்க சார்.
ம்.
ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் நடக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
இங்கே வந்து பர்மிஷன் சரியாக கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னதுனால தான் மலேசியாக்கே போயிருக்காங்க சார்.
ம்.
இதெல்லாம் தமிழ் ஆடியன்ஸ் வந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா சார். இதை வந்து இப்படி மலேசியாவுக்கு போய் கொண்டு போயிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய வருத்தமா இருக்கு சார்.
ஆமா, நமக்கு எட்டா கனியா செஞ்சிருக்கிறாங்க இல்லையா? அதாவது லியோ ஏற்கனவே இதே மாதிரி தான் தடை பண்ணாங்க. கூட்டம் வருது, அது வருது, இது வருதுன்னு தொடர்ச்சியாக அவருக்கான நெருக்கடி.
ம்.
இன்னைக்கு மக்கள் சந்திப்புக்கே அனுமதி கிடையாது. பல நெருக்கடி இருக்கும் பொழுது ஆடியோ லான்ச் தமிழ்நாட்டில் இந்த ஆடியோ லான்ச் வந்து நடந்துச்சுனாக்கா எவ்வளவு பிரம்மாண்ட கோலாகல திருவிழா மாதிரி நடக்கும்னு தெரியும். அதான் சொன்னல, அதை பார்த்து ஏற்றுக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஜீர்ணிக்கிற சக்தி அவங்களுக்கு கிடையாது.
ம் ம் ம்.
இங்கே நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், டக்குன்னு நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்தாலும் படுத்துருவாங்க பல பேருன்ற ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. சரி விட அவங்க பொழைச்சி போட்டோம்.
ம் ம்.
ஆனால் இந்த கோபமும் திமுக மீது திரும்பும்.
புரியுது.
இவ்வளோ ரசிகர் இருக்காங்கல்ல இங்கே தளபதிக்காக, நாங்கள் எல்லாம் சேர்ந்து நின்று போய் பார்க்க வேண்டிய விஷயத்த பார்க்க விடாம பண்ணிட்டீங்களா, எங்கேயோ மலேசியா நடக்குதுல்ல, எங்களுக்கு போகக்கூடிய அந்த அளவுக்கு வசதி கிடையாது, சூழல் இருக்குல்ல. அப்போ வந்து அந்த ஒரு கோபமும் எதிராக திரும்பும். திமுக எதையெல்லாம் விஜய்க்கு எதிராக செய்கிறதோ அத்தனையும் அவருக்கு திமுகவுக்கு நெகட்டிவாக மாறுது, விஜய்க்கு ப்ளஸ்ஸாக மாறுது. நீங்கள் கவனிக்கிறீங்களா பிரபஞ்சம் எப்படி ரியாக்ட் ஆகி விஜய் அவர்களுக்கு பக்கபலமாக நிற்கிதுன்ட்டு?
ம்.
இது புரியாமல் இவங்க ஏதோ உட்காந்து அறிவு திருவிழான்றது அடுத்தடுத்து பேசுறது. நீங்கள் பேசுங்க, ஆனால் நீங்கள் செய்ய ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிர்வினை ஆற்றிக்கொண்டே இருக்கும். பிரபஞ்சம் சரியான தலைவனுக்கு எப்பயுமே உறுதுணையாக நிற்கும்.